நம்முடைய உரிமைகளை எல்லாம் காவு வாங்கி ஏழைகளை ஒன்றுமற்றவர்களாக மாற்றி சிறுபான்மை மக்களையும் முற்போக்காளர்களையும் கம்யூனிஸ்டுகளையும் முற்போக்கு மாநிலங்களையும் எதிர்கட்சிகளையும் ஒடுக்குகிற ஒரு அயோக்கியத்தனத்தை செய்கிறது இந்த பாஜக அரசு. பயங்கரவாதத்தை பாஜகவினுடைய IT wing செஞ்சுட்டு இஸ்லாமியர்கள் மீது பழி போட்ட கதைகள் உண்டு. அதுதான் இந்த ராஜஸ்தான்ல ஜெய்ப்பூர்ல நடந்த ஒரு தையல் தொழிலாளிகளுடைய படுகொலை. உத்தரப்பிரதேசம்லாம் இஸ்லாமியர்களுடைய வீடுகள் மசூதிகள் கண்ணை மூடிட்டு அடிச்சு இடிச்சிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துல இருக்கிற ஒடிசா மாநிலத்துல 2 இளைஞர்கள் மாட்டுக்கறி சாப்பிட்டாங்கன்னு சொல்லி அவங்கள ரொம்ப அநாகரிகமா அடிச்சு சட்டையை கிழிச்சு மொட்டி போட்டுட்டு 4 காலில் நடக்க விடுற மாடு மாதிரி. திமுகவே ஒன்லி அத்தாரிட்டி எல்லாம் கிடையாது ஜனநாயக நாட்டுல. ஏன் திமுகவை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு யாருங்க சொன்னா? போராட்டம் பண்ணுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, கேள்வி கேளுங்க, வீடியோ போடுங்க, நோட்டீஸ் கொடுங்க. இது ஜனநாயக நாடு. மண்டக்காடு கலவரம் எடுத்து படி, கோவை கலவரம் எடுத்து படி, இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள அவன் எப்படி ஊடுருவி வர்றான்னு பாரு. முருகபக்த மாநாடை யோசிச்சுக்கோ. வணக்கம் தோழர்களே. இந்தியாவில தான் RSS BJP Sangh Parivar கும்பலை நாம பயங்கரவாதிகள் அப்படின்னு சொல்லுவோம். பயங்கரவாதத்தை ஏவி வன்முறையை தூண்டி இஸ்லாமியர்களை படுகொலை செய்து அதிகாரத்திற்கு வருவதுதான் அவனுடைய அரசியல்னு சொல்லுவோம். இதை நம்ம நேரடியா பார்த்திருக்கோம். ஆனா நியூசிலாந்துல இருக்கிற பழங்குடி மக்கள் போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள் இந்த கூட்டத்துக்கு எதிராக. அது குறிப்பா ஹிந்து அப்படின்னு ஓம் இருக்கு இல்லையா, ஹிந்தி ஓம், அதை போட்டு கீழே ஹிந்துன்னு எழுதி அந்த கொடியை கிழிச்சு தீயரிச்சு கடுமையான போராட்டத்தை நியூசிலாந்தில் இருக்கக்கூடிய பழங்குடிகள் செய்திருக்கிறார்கள். இதுதான் உலகத்திலே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கிற ஒரு விஷயமா நேற்று பார்த்தோம். அதோட இந்தியால தலித்துகளை எவ்வளவு கொடூரமா நடத்துறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதுல ஒண்ணு என்ன நடந்திருக்கு நேத்து அப்படின்னா, மாட்டுக்கறி தின்னதுக்காக ரோட்ல மாடு மாதிரி நடக்க வச்சு மொட்டிக்கால் போட்டே நடக்க வச்சு கூட்டிட்டு போயிருக்கு இந்த சங் பரிவார் கும்பல். இன்றைக்கு நம்ம நிறைய விஷயம் பேச வேண்டி இருக்கு. RSS BJP Sangh Parivar கும்பல் ஆட்சிக்கு வந்த உடனே மதவாதத்தை தூண்டி கடந்த 10-11 ஆண்டுகளாக கடுமையாக அரசியல் சாசன சட்டத்தை நீர்த்து போக வைத்து நம்முடைய உரிமைகளை எல்லாம் காவு வாங்கி ஏழைகளை ஒன்றுமற்றவர்களாக மாற்றி சிறுபான்மை மக்களையும் முற்போக்காளர்களையும் கம்யூனிஸ்டுகளையும் முற்போக்கு மாநிலங்களையும் எதிர்கட்சிகளையும் ஒடுக்குகிற ஒரு அயோக்கியத்தனத்தை செய்கிறது இந்த பாஜக அரசு. அது எவ்வளவோ வேலைகளை வேடிக்கை பார்க்குது.
சங் பரிவார் கும்பல் அவ்வளவு பண்றானுங்க. ஒருத்தன் போய் பழங்குடி முகத்துல மூத்திரம் பெய்யறான். ஒரு ட்ரெஸ் எடுக்க போன குழந்தை ட்ரெயின்ல அந்த குழந்தைய அடிச்சு நொறுக்கி கொன்னு டெல்லியில இப்படி ஒரு அட்டகாசம் நடந்தது. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, பயங்கரவாதத்தை பாஜகவினுடைய IT wing செஞ்சுட்டு இஸ்லாமியர்கள் மீது பழி போட்ட கதைகள் உண்டு. அதுதான் இந்த ராஜஸ்தான்ல ஜெய்ப்பூர்ல நடந்த ஒரு தையல் தொழிலாளியினுடைய படுகொலை. தையல் தொழிலாளியே 2 இஸ்லாமியர்கள் கொல்றாங்கன்னு காமிச்சிட்டு கடைசியில் அவன் யாருடான்னு பார்த்தா பாஜக காரன். இப்படி பல கேசஸ் இருக்குங்க. கடந்த 5 ஆண்டுகளாகவே உத்தரப்பிரதேசம், டெல்லி போன்ற மாநிலங்கள்ல கடுமையாக புல்டோசர் ஆட்சி நடக்குது. யார் எதிர்த்து கேட்டாலும் யார் எதிர்த்து பேசினாலும் புல்டோசரை வச்சு அடிச்சு காலி பண்றது. நல்லா தெரியும் உங்களுக்கு. உத்தரப்பிரதேசம்லாம் இஸ்லாமியர்களுடைய வீடுகள், மசூதிகள் கண்ணை மூடிக்கிட்டு அடிச்சு இடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே டெல்லியில அழித்து ஒழித்து முடிச்சாச்சு. உத்தரப்பிரதேசத்துலதான் புல்டோசர் ஆட்சி, என்கவுண்டர் பண்றது இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களையும் பார்த்தா, மகாராஷ்டிராவில பெரும்பான்மை வெற்றியோடு இப்ப பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சு. அங்க என்ன பண்றாங்க, பிரதீப் ராணா அப்படின்ற ஒரு bjp மந்திரி, அவரு இஸ்லாமியர்களுடைய வீடுகளை குறிவைத்து தாக்குகிறார். அப்படி ஒண்ணு நேத்து முந்த நாள் நடந்திருக்கு. இந்த வாரம் இஸ்லாமியர் ஒருவர் கையில ஆதாரங்கள் வச்சிருக்காரு. இது என் வீடு தான், சொத்து என்னதான், நான் அந்த வரி கட்டுறேன், எல்லாம் காட்டுறாரு. ஆனாலும் இது எங்க கிட்ட இல்லையே, எங்க ரெஜிஸ்டர்ல இல்லையே அப்படின்னு சொல்லி வீட்டை இடிச்சு தரமட்டமாகிறது. அங்க இஸ்லாமியர்கள் எல்லா டாக்குமெண்ட் வச்சிருந்தாலும் உங்ககிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லி அடிச்சு காலி பண்ற அயோக்கியத்தனத்தை இப்போ மகாராஷ்டிராவில பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே போன வாரம் நம்ம பார்த்தோம், டெல்லியில தமிழர்கள் குடியிருக்கக்கூடிய மதராசி குடியிருப்பு பகுதியில அத்தனை இந்துக்களுடைய வீடுகளையும் அடிச்சு உடைச்சு இந்து கோயில்கள்லாம் இடிச்சு துவம்சம் பண்ணி நம்ம மக்களை எல்லாம் நடுத்தருவு கொண்டு வரும்போது அழுதாங்க அந்த மக்கள். நம்ம அந்த முழு வீடியோ போட்டோம். இஸ்லாமியர்களுடைய வீடுகள் இடிக்கப்படும் போது, கடைகள் இடிக்கப்படும் போதும், அவர்கள் வாழ்க்கை சூறையாடப்படும் போது நாங்க சந்தோஷப்பட்டோம், ஆஹா இந்து ராஜ்யம் வந்துருச்சுன்னு. ஆனா கடைசியில அந்த இந்து ராஜ்யத்துல நாங்க நடுத்தருவுல நிக்கிறோம் அப்படின்னு அந்த மக்கள் அழுதாங்க. நாம் அதை பார்த்தோம். அப்ப இந்து ராஜ்யத்துல யார் சுப்பீரியரா இருப்பாங்க, யார் பிரிவிலேஜா இருப்பாங்க, யார் எல்லா வசதிகளும் கொண்டவர்களாக வளமான வாழ்க்கை வாழ்வாங்க? பார்ப்பனர்களும் பணக்காரர்களும். நம்மள மாதிரி அன்றாடங்காட்சிகள்லாம் நல்ல வாழ்க்கை இந்து ராஜ்யத்துல வாழ முடியாதுன்றதை டெல்லி உணர்த்திச்சு. இது தாண்டிங்க ஒரு பழைய வீடியோ ஒண்ணு இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. நான் இதை ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி பார்த்திருக்கேன். பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அது என்ன தெரியுங்களா? ஒரு இஸ்லாமியரை, அவர் ஒரு ஆட்டோ டிரைவர், அவரை வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்றாங்க. அவர் சொல்லல. சொல்லாததுக்காக அவர் தெருவிலேயே அடிச்சு அவர் தெருவழியா சட்டையை கிழிச்சு இழுத்துட்டு வர்றாங்க. அவங்க பொண்ணு, ஒரு சின்ன குழந்தை, அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சி அப்பா அப்பா அப்பான்னு கதறுது. எங்க அப்பாவை அடிக்காதீங்கன்னு கதறுது. பாக்குறதுக்கு இப்ப மனசு உடைஞ்சு போயிருங்க. பாருங்க.
பாத்தீங்கல்ல? அப்ப இந்தியாக்குள்ள ஒரு மிகப்பெரிய பயங்கரவாதத்தை கட்டமைக்கிற அயோக்கியத்தனத்தை செய்யுது. ஒண்ணு, இஸ்லாமியர்கள் வீடுகளை இடிச்சிச்சா, இஸ்லாமியர்களை ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி அடிச்சானுங்களா? இன்னொரு பக்கம் இந்துக்களுடைய வீடுகளை ஏழைப்பாளைகளா உழைக்கிற சாமானிய தொழிலாளர்களா பாட்டாளிகளாக இருக்கிற இந்துக்களுடைய வீடெல்லாம் நொறுக்கப்பட்டுச்சா, நடுத்தருக்கு வந்துட்டாங்களா? அப்ப இந்துக்களும் அடிக்கப்படுறாங்க, இஸ்லாமியர்கள் அடிக்கப்படுறாங்க, கிறிஸ்தவர்கள் அடிக்கப்படுறாங்க, எல்லாம் நடக்குதா? இந்த பக்கம் நீங்க அப்படியே வந்தீங்க அப்படின்னா நேத்து நடந்திருக்கு, தலித் இளைஞர்கள் மாட்டுக்கறி சாப்பிட்டாங்களா. மாட்டுக்கறி சாப்பிட்டதுனால பக்கத்துல இருக்கிற ஒடிசா மாநிலத்துல 2 இளைஞர்கள் மாட்டுக்கறி சாப்பிட்டாங்கன்னு சொல்லி அவங்கள ரொம்ப அநாகரிகமா அடிச்சு சட்டையை கிழிச்சு மொட்டி போட்டுட்டு 4 கால்ல நடக்க விடுறான் மாடு மாதிரி. அப்ப மாடு மாதிரி இருக்கணும்னு வாயில இலதலையெல்லாம் உடைச்சு வாயில கவ்வ வச்சுக்கிட்டு அப்படியே நடந்து போகணுமா. குப்பையை தின்ன வச்சிருக்காங்க, தெருவில் இருக்க தண்ணியை குடிக்க வச்சிருக்காங்க, மாடு மாதிரி நடக்க விட்டுருக்கானுங்க. எதுக்கு? பீஃப் சாப்பிட்டான் அவன், மாட்டுக்கறி சாப்பிட்டான் அப்படின்னு பாருங்க.
ବାଟ ମାଗି ଦବ ମାଗିଆ ଗାଈ ବେପାର କରୁଛନ୍ତି ମାଗିଆ ବାଡେଇବା କଥା ମାଗିଆ ଗାଈ ହଉ ନେଇ କାଟି ଖାଇବୁ ହଉ। ବାଟ ମାଗି ଦବ ମାଗିଆ ଗାଈ।
அப்ப உங்களுக்கு ஒண்ணு தெரியுதா? சொந்த நாட்டு மக்களே, அவங்க இஸ்லாமியரா இருந்தா, கிறிஸ்தவர்களா இருந்தா, தலித்துகளாக இருந்தா அவங்கள காலி பண்றது இந்த கும்பலினுடைய நோக்கம். இந்துக்கள்னா பெருமை பேசிடாதீங்க, நாளைக்கு நமக்கு இதே நிலைமை தான். அழுதான்ல டெல்லியில இவங்களை அடிக்கும் போது சந்தோஷப்பட்டோம், இன்னைக்கு நாங்க நடுத்தருவில் நிக்கிறோம்னு அழுதான்ல, அவன் தான் நம்ம ஆளு. நம்ம அண்ணன் தம்பிங்களே அழுதுட்டு இருக்காங்க, நம்பி ஏமாந்து அழுதுட்டு இருக்காங்க, கவனமா இருக்கணும். இப்படி பல விஷயங்களை ஏன் இன்னைக்கு போட்டேன்றீங்களா? இந்த வாரம் நடந்தது இதெல்லாம். ஏன் இதை சொல்றேன்னா, நியூசிலாந்துல இருக்கிற பழங்குடிகள் இந்த சங்கி கும்பலை சனாதனிகள், மதவெறியர்கள், இவர்கள் பயங்கரவாதிகள் சொல்லி கொடிய கிழிச்சாங்கன்னா எப்படி தூரத்துக்கு உலகத்துக்கு இவங்களுடைய அட்ராசிட்டி பரவி இருக்குன்னு பாருங்க. நியூசிலாந்துல ஏற்கனவே பழங்குடிகள் போராட்ட குணம் இருக்கிறவங்க, கடுமையாக அதிகாரத்திற்கு எதிராக போராடக்கூடியவர்கள் உங்களுக்கு தெரியும். நியூசிலாந்துல இருக்கிற பழங்குடி இனம் பெரிய இனம் எது அப்படின்னா மாவோரி. இந்த மாவோரி இன மக்களுக்கு எதிராக நியூசிலாந்து அரசாங்கம் பல தீர்மானங்களை, சட்டத்திட்டங்களை கொண்டு வரும்போது தங்கள் உரிமைக்காக நாடாளுமன்றத்தவே கலங்க விட்டாங்க அந்த பழங்குடிகள். நாடாளுமன்றத்தவே நடுங்க விட்டாங்க பழங்குடி. அவங்களுடைய ஆக்ரோஷமான அந்த கண்ணு, அந்த முகபாவனை, உடல் அசைவு பார்க்கும்போது நமக்கே கைகாலெல்லாம் புல்லரிச்சு போயிருது. அந்த அளவுக்கு போராட்டம் பண்ண முடியவர்கள் அந்த பழங்குடிகள். தங்களுடைய பண்பாட்டுக்காக களத்துல நிக்கிறவங்க அங்க மாவோரி என்கிற அந்த பழங்குடி இனம். அவங்க தான் இந்தியாவில் இருக்கிற ஹிந்து அப்படின்னு போட்டு ஓம் போட்டிருக்கிற ஹிந்தி ஓம் போட்டிருக்கிற கொடியை கிழிச்சு ரோட்ல போட்டு எரிச்சிட்டு ஹிந்துத்துவான்னு சொல்ற இவங்க எல்லாம் பாசிஸ்டுங்க, இவெல்லாம் கொடூரமான பயங்கரவாதிகள்னு போராட்டம் நடத்திருக்காங்க. நடா அது, நாம தான் இவங்களை திட்டிட்டு இருக்கோம்னா நியூசிலாந்து வரைக்கும் போயிருக்கே செய்தி பாருங்க.
Hey, don't go away, New Zealand. I've got some surprises for you coming up that you're going to love. You lot might remember this, but I tell you right now, when my God says, you shall have no other gods or religions before me, you mean it. Yeah, Hindu. Hindus in my country. Hindus say, you say peaceful. No, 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 no. It does not fit. It does not, it's not compatible with our religion of Jesus Christ. Rip it up, boys.
பாத்தீங்கல்ல, எல்லாரும் கடுமையான அந்த நடனம் ஆடி அந்த பாட்டை பாடி ஆக்ரோஷமா கொடிகளை எரிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல பின்னாடி பார்த்தா ஒருத்தர் போய் கொடி எடுக்கிறாரு. அதை பார்த்தா ஹிந்து அப்படின்னு இங்கிலீஷ்ல எழுதியிருக்கு. மேல என்ன எழுதியிருக்கு? ஓம்னு ஹிந்தி ஓம் இப்படி போட்டு இது போட்டு மேல இது போட்டிருப்பாங்களா, அதான் ஹிந்தி ஓம். அந்த ஹிந்தி ஓம் அடையாளத்தை மேல போட்டு கீழே ஹிந்துன்னு எழுதி அதை கிழிச்சு கொண்டு போய் ஆக்ரோஷமா கீழே போட்டு எரிக்கிறான். இடையில வந்து பேசினார்ல, அதுதான் பேச்சு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஹிந்துன்னு பேசிட்டு இருக்க இவன் பயங்கரவாதி, சாமானிய சிறுபான்மை மக்களுக்கு எதிரி, இவன் பயங்கர கொலகாரன், இவன் ஒரு பயங்கரவாத அமைப்புக்காரன் அப்படின்னு சங்கிகளை நியூசிலாந்தில் இருக்கிற பழங்குடிகள் பயங்கரவாதிகள் அப்படின்னு புளிச்சுன்னு காரி துப்பி இருக்கிறாங்க. இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், நிறைய பேர் இன்னைக்கு கூட நிறைய பேரை பார்த்தேன் சமூக வலைத்தளங்கள்ல, என்னது திமுக அவங்க எடுத்து ஏதாவது கேள்வி கேட்டா ஐயோ நாங்க தான் ஒரே அத்தாரிட்டி, எங்களை விட்டா அந்த தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை வந்துடும், நாங்க தான் பாதுகாக்கிறோம், நாங்க இல்லைன்னா இந்துத்துவா உள்ள வந்துடும் அப்படின்னு மிரட்டுறாங்க அப்படின்லாம் தம்பிங்க வீடியோ போட்டது பார்த்தேன். எனக்கு ஒரே கேள்விதான், திமுகவே ஒன்லி அத்தாரிட்டிலாம் கிடையாது ஜனநாயக நாட்டில். ஆனா இப்ப மற்ற கட்சிகள் என்ன வலிமையில இருக்கணும்னு ஒரு கேள்வி இருக்கு. நாம இன்னும் களத்தை கட்ட வேண்டியிருக்கு, இன்னும் களத்தை வளர்க்க வேண்டியிருக்கு, மக்கள்கிட்ட போய் சேர வேண்டியிருக்கு, அதுக்கப்புறம் அதிகாரத்துல கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா மேல போக வேண்டியிருக்கு. அதான் நம்ம வந்து கட்சியை வளர்க்குற விதம், அந்த வழியில தான் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம். சரிங்க, திமுக வந்து ரொம்ப ஓவரா பண்ணிருச்சு, சும்மா ஏமாத்துது அப்படின்னு சொல்றீங்கல்ல, இதைத்தான் நம்ம அண்ணே சொன்னார். என்ன ஆகும்னா பூச்சாண்டி கட்டுறீங்க, இப்ப RSS வந்துரும் bjp வந்துரும்னு சீமான் சொன்னது. இதைத்தான் விஜய் அண்ணாவும் சொன்னாரு. என்ன பாசிசம் பாயாசம். இப்ப நீங்களும் அத்தா சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன பையன் வந்துருவான் வந்துருவான்னு பயமுறுத்துனா உங்களை கேள்வி கேட்கக்கூடாதா? யார் சொன்னா? ஏன் திமுகவை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு யாருங்க சொன்னா? போராட்டம் பண்ணுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, கேள்வி கேளுங்க, வீடியோ போடுங்க, நோட்டீஸ் கொடுங்க. இது ஜனநாயக நாடு. உங்களுக்கு அவர்கள் செய்வதில் அரசியலா பிழை இருந்தா தாராளமா போராடலாம், தாராளமா போராடலாம். ஆனா ஆல்டர்னேட்டிவ் என்னன்னு சொல்லிருங்க. சரி, திமுக வேணாம், நம்மளாம் சேர்ந்து ஒண்ணு வைக்கிறோம். அவ்வளோ பெரிய ஸ்ட்ரென்த் நம்ம கிட்ட இல்லை. ஓட்டு வங்கியா நாம ஒற்றுமையா இருந்தா மட்டும்தான் ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தான ஒரு இடத்த போக முடியும். அப்படி இல்லைன்னா போக முடியாது. சார் அப்படி இல்லைன்னா தோத்து போங்க, பாஜக அதிமுக கூட்டணி வரட்டும் அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. கடந்த 10 ஆண்டுகளா அதிமுக ஆட்சி, அதுல கடைசி 4.5 வருஷம் வந்து கிட்டத்தட்ட bjp யினுடைய அடிமையாட்சி தான் இருந்துச்சு. இந்த நாடு நாசமா போச்சு, எக்கச்சக்கமான பிரச்சனை, துப்பாக்கி சூடு, பெண்கள் மீது பாலியல், எக்கச்சக்கமா போராட்டம் நடத்தணும், வீடு புகுந்து அடிச்சது, போராட்டம் பண்ண பிள்ளைங்க ட்ரெஸ்ஸை கிழிச்சது, போலீஸே போராட்டத்தை ஆட்டோவை எரிச்சிட்டு போராட்டம் பண்ணவங்க மேல பழி போட்டது அப்படின்னு ஜல்லிக்கட்டு போராட்டத்துல எம்பிட்டு பார்த்தோம். இங்க தூத்துக்குடி ஸ்டெர்லைட்ல எவ்வளவு பார்த்தோம். சரி, இதை சொல்லி நீங்க அதிமுக சொல்லி பயமுறுத்துறீங்களா? இல்ல, அதிமுகவே வரட்டும், அதிமுகவே வரட்டும். ஒரு 20 ஆண்டுகள் கழிச்சு யார் இருப்பாங்க இங்க? ஒரு 20 ஆண்டுகள் கழிச்சு நீங்க இருப்பீங்களா? நான் இருப்பேனா? சும்மாவே நாங்க இருக்க மாட்டோம், அது வேற விஷயம். ஆனா பாஜகவினுடைய நிழலாட்சியோ நேரடி ஆட்சியோ வந்தா, இந்த பார்த்தோம்ல இந்த வீடியோல, இது எல்லாம் நம்ம ஊர்ல நடக்கும், நம்ம ஊர்ல நடக்கும். இன்னொன்னு சொல்லவா, முதல்ல எதிர்த்து கேட்கிற குரலே இருக்காதுங்க. எப்படி புல்டோசரை வச்சு வீடை இடிச்சு தரமட்டமாக்கிட்டு போயிட்டே இருக்கானுங்களோ, துப்பாக்கி எடுத்து என்கவுண்டர்ல போட்டுட்டு போயிட்டே இருக்காங்களோ, இங்க எதிர்க்கிற இஸ்லாமியர்களை மட்டும் என்கவுண்டர்ல போடலங்க, அறிவாளிகளை எழுதுகிறவர்களை ஜெயில போடுவான், இல்லைன்னா சுட்டு கொல்லுவான். ஜெயில அம்பேத்கருடைய பேரனை போடலையா? இன்னைக்கு வரையும் 5 வருஷம் ஆக போகுது, உமர் காலித் வெளியவே வரல. ஒரு இடதுசாரி, அதுவும் குறிப்பாக ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியினுடைய மாணவர், முன்னாள் மாணவர், ஒரு ஆய்வாளர், இன்ன வரைக்கும் 4 வருஷமா காரணமே இல்லாம உள்ள இருக்காரு. அப்படி எக்கச்சக்கமான பேர் உள்ள இருந்தாங்க. ஸ்டேன் சாமியாருக்கு ஒரு உறிஞ்சு குழல் கூட கொடுக்காம பட்டினி கிடந்து அவர் செத்தாரு ஜெயிலுக்குள்ளேயே. இன்னொருத்தர் சாய்பாபா ஆக்டிவிஸ்ட், அவர் மேல ஒரு பயங்கரவாத குற்றம் சாட்டி ஜெயிலே வச்சு கடைசி வெளியே வந்து 4-5 மாசத்துல செத்தும் போனாரு. ஒண்ணு இப்படி கொள்ளுவானுங்க, இல்லைன்னா நேரடியா துப்பாக்கியை வச்சு கொள்ளுவாங்க. பன்சாரே, தபோல்கர், கல்புர்கி, அப்புறம் கௌரி லிங்கேஷ், இவங்களெல்லாம் சுட்டு கொன்னாங்க. ஒரே போல துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருந்தது, ஒரே இயக்கம் இந்த வேலையை செய்திருந்தது. இப்ப நான் கேட்கிறேன், ஏதோ இங்கே பிரச்சனையை எதிர்த்து கேட்கவாது நம்ம ஆள் இருக்கோம். குறைஞ்சபட்சம் ஒரு பாதுகாப்பு அம்சம் இருக்கு. குறைஞ்சபட்சம் நம்ம படிப்பு மற்றதெல்லாம் முன்னாடி நிக்கிறோம், கேள்வி கேட்கிற இடத்துல நிக்கிறோம். இன்னொரு 10 வருஷம் இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் உள்ள வருவான் அப்படின்றது ஏமாற்று வேலை இல்லைங்க. உள்ள வந்தா என்ன நடக்கும்னு பல விஷயங்கள் தமிழ்நாட்டிலே நடந்திருக்கு. மண்டக்காடு கலவரம் எடுத்து படி, கோவை கலவரம் எடுத்து படி, இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள அவன் எப்படி ஊடுருவி வர்றான்னு பாரு. முருகபக்த மாநாடை யோசிச்சுக்கோ. பாசிசம் பாயசம் அப்படின்னு மாதிரி விஜய் மாதிரி யோசிக்க கூடாது. அப்படின்னு நம்ம அண்ணன் எதுக்கு லாயக்கில்லாத சீமான் இருக்கார் பாரு. ஏன்னா மிரட்டுறீங்களா, பூச்சாண்டி காட்டுறீங்களா? அது இல்லை, உண்மை இதுதான். இந்த ஆட்சியை ஸ்ட்ராங் ஆக்கிக்கிட்டு முற்போக்கு இயக்கங்கள் களத்தை ஸ்ட்ராங்கா கட்டலைன்னா, தமக்கான அரசியல் இடத்தை பிடிக்கலன்னா, நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் நம்ம குரல் ஒலிக்கலைன்னா நம்ம காணாம போயிடுவோம். எல்லாருக்குள்ளேயும் ஒரு அரசியல் புரிதல் இருக்கும், அதை அப்படியே வாந்தி எடுக்கிறதெல்லாம் எடுத்துக்க முடியாது. நேர்மையா அரசியலை எப்படி பார்க்கணும்னு ஒரு பார்வை இருக்கு, அந்த பார்வையில் நம்ம புரிஞ்சுக்கணும். பிரச்சனை பண்ணும்போது திமுகவை எதிர்த்து அதிகமாக போராடினது கம்யூனிஸ்டுகளும் விசிகாவும். இப்போ பிரச்சனை வருது அப்படின்றதுக்காக கையை கட்டி நின்று அடிமைகளை வேலைக்கும் பார்க்கல. இது ஜனநாயகமா இருக்கு இந்த கூட்டணி. எவ்வளவு தவறுகள் நடந்தாலும் சட்டப்படி ஏதாவது பிரச்சனை வந்தா உடனே போராட்டம் நடத்துறாங்க இல்லையா? அதை தாண்டி என்ன பண்றாங்க, பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டினுடைய உரிமைக்குன்னா ஒன்னா நின்னுக்கிறாங்க. அதுதான் சரியான பார்வை. சும்மா உட்காந்துக்கிட்டு வெளியே உட்காந்துட்டு எழுதுறதுலயும் வீடியோ போறதுல இல்லை தம்பிங்களா தங்கச்சிங்களா, இந்த டேஞ்சர் ஜோனை நீங்க புரிஞ்சுப்பீங்கன்ற நினைக்கிறேன். ஏன்னா நியூசிலாந்துக்காரனுக்கு புரியுது, உங்களுக்கு புரியணும்னு நான் நினைக்கிறேன்.